முன்னுரை 2. திவ்ய நற்கருணை சந்திப்புகள், சேசு கிறிஸ்துநாதரின் திருப்பாடுகளின் மணித்தியாலங்கள், மரியாயின் மகிமைகள், உலக ஆதாயம் மற்றும் இயற்கைவாத மதம் ஆகியவற்றின் பதிதத்தன்மையை எண்பிக்கும் வாதங்கள் அடங்கிய ஒரு புத்தகம், தேவபக்தியின் மீதான பல சிறு ஆய்வுக் கட்டுரைகள், நமது ஆண்டவருடைய குழந்தை பருவத்தை பற்றி பேசுகிறது அவரது திருப்பிறப்பின் நவநாள் ஒன்று, நித்திய சத்தியங்களை பற்றியதும் பிரசங்கங்கள் தியானங்கள் ஆகியவற்றுக்கு பயனுள்ள ஏராளமான உள்ளடக்கத்தை கொண்டதுமாகிய மரண ஆயத்தம் என்னும் பெயருள்ள ஒரு புத்தகம், பொதுவான இயற்கை அழிவுகளின் காலத்திற்குரிய 9 உரைகள் ஆகிய பல ஞானரீதியான புத்தகங்களை நான் ஏற்கனவே வெளியிட்டிருக்கிறேன். ஆனாலும் இந்த எல்லா புத்தகங்களிலும் ஒன்று கூட இரட்சணியத்தையும் அதற்கு அவசியமான வரப்பிரசாதங்களையும் அடைவதற்கான பாதுகாப்பான அவசியமான வழியாக இருக்கிற ஜெபத்தை பற்றி பேசுகிற இந்த சிறு புத்தகத்தை விட அதிக பயனுள்ளது என்று நான் நினைக்கவில்லை. என்னால் முடிந்திருந்தால் உலகத்தில் எத்தனை கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்களோ அத்தனை எண்ணிக்கையில் இந்த சிறு புத்தகத்தின் பிரதிகளை அச்சிட்டு இரட்சணியத்திற்கு ஜெபம் முற்றிலும் அவசியம் என்பதை அவர்கள் நம்பி ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எல்லோருக்கும் ஆளுக்கு ஒரு பிரதியை தந்திருப்பேன். இந்த சிறு ஆய்வுக் கட்டுரையை பற்றி நான் இப்படி உயர்வாக பேசுவதற்கு காரணம், ஒரு புறம் பரிசுத்த வேதாகமத்திலும் திருச்சபை தந்தையர் அனைவரின் எழுத்துகளிலும் ஜெபத்தின் முழுமையான தேவை மிகவும் வலியுறுத்தி கூறப்பட்டுள்ளதை நான் காண்கிறேன் என்பதாகும். மறுபுறத்தில் இரட்சணியத்தின் இந்த மாபெரும் வழியை மிக சில கிறிஸ்தவர்கள் மட்டுமே பயன்படுத்துகிறார்கள் என்பதை நான் கண்டு உணர்கிறேன். போதகர்களோ ஆன்ம குருக்களோ அல்லது ஞான ஆசிரியர்களோ கூடுதல் உற்சாகத்தோடு அல்லது அதிக உறுதியான வார்த்தைகளில் வற்புறுத்தி கூறுவதற்கு ஜெப பயிற்சியை விட மேலான எந்த ஒரு பயிற்சியும் இல்லை. என்றாலும் போதகர்கள் தங்கள் போதகத்தை கேட்பவர்களிடமோ அல்லது ஆன்ம குருக்கள் தங்களிடம் பாவ அறிக்கை செய்பவர்களிடமோ ஜெபத்தை பரிந்து உரைப்பது அரிதாகத்தான் இருக்கிறது. மேலும் மக்கள் மத்தியில் மிக சமீப காலங்களில் புழங்கி வருகிற ஞான ரீதியான புத்தகங்கள் ஜெபத்தின் அனுகூலங்களை போதுமான அளவுக்கு விளக்கிக் கூறவுமில்லை, அதன் அவசியத்தை வலியுறுத்தவும் இல்லை. இக்காரியங்களை நான் அறிந்திருக்கிறேன். இதுதான் மற்ற அனைத்தையும் விட என்னை அதிகமாக வேதனைப்படுத்துகிற விஷயம். தேவ இஷ்டப்பிரசாதத்தை காத்துக்கொள்வதற்கு பாவ சந்தர்ப்பத்தை விலக்குவது, அடிக்கடி தேவ திரவிய அனுமானங்களை பெறுவது, பாவ சோதனைகளை எதிர்த்து நிற்பது, கடவுளின் வார்த்தைகளை கேட்பது, நித்திய சத்தியங்களை பற்றி தியானிப்பது மற்றும் பல மிக அற்புதமான வழிகளை அவர்கள் உண்மையாகவே குறித்து காட்டுகிறார்கள்.
இவை எல்லாமே மிகவும் பயனுள்ளவைதான் என்று நானும் ஒப்புக்கொள்ளுகிறேன். ஆனாலும் தம்மிடம் மன்றாடி கேட்பவர்களுக்கு மட்டுமே தமது வரப்பிரசாதத்தை வழங்குவதாக சேசு கிறிஸ்துநாதர் அறிவித்திருக்க, ஜெபம் இல்லாவிடில் ஞான ஜீவியத்தின் பெரும் ஆசிரியர்களால் முன்வைக்கப்படுகிற பிரசங்கங்கள், தியானங்கள் மற்ற எல்லா வழிகளாலும் என்ன பயன் இருக்கும்? கேளுங்கள், நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று அவர் சொல்லுகிறார். கடவுளின் சாதாரண பராமரிப்பில் நம் எல்லா தியானங்களும் நல்ல கருத்துக்களும் வாக்குத்தத்தங்களும் ஜெபம் இல்லாவிடில் பயனற்றவையாக இருக்கும். நாம் ஜெபிக்கவில்லை என்றால் தேவ வரப்பிரசாதத்தின் சகல ஏவுதல்களுக்கும் நம் சொந்த வாக்குத்தத்தங்கள், பிரதிக்கினைகள் அனைத்திற்கும் பிரமாணிக்கமற்றவர்களாகவே நாம் இருப்போம். ஏனெனில் இயல்பான நன்மையைச் செய்வதற்கும் சோதனையை ஜெயிப்பதற்கும் புண்ணியத்தை பயிற்சி செய்வதற்கும், ஒரே வார்த்தையில் சொல்வதானால் தேவ கட்டளைகள் அனைத்தையும் அனுசரிப்பதற்கும் கடவுள் நம் ஆத்துமங்களுக்குள் பொழிகிற தேவ ஒளியும் நம்முடைய சொந்த சிந்தனைகளும் நாம் செய்யும் பிரதிக்கினைகளும் போதாது. மேற்கொண்டு கடவுளின் உண்மையான உதவி நமக்கு தேவைப்படுகிறது. நாம் விரைவில் காண இருப்பது போல சர்வ வல்லப சர்வேசுரன் ஜெபிப்பவர்களுக்கும் ஜெபத்தில் நிலைத்திருப்பவர்களுக்கும் மட்டுமே இந்த உண்மையான உதவியை தந்தருளுகிறார். நாம் பெற்றுக்கொள்ளும் ஞான வெளிச்சங்களும் நம் சொந்த சிந்தனைகளும் நல்ல நோக்கங்களும் தேவ சட்டத்தை மீறும்படி சோதிக்கப்படும் போது ஜெபிக்கவும் ஜெபத்தின் மூலம் கடவுளின் உதவியை பெற்று பாவத்தை விலக்கவும் நமக்கு உதவுகின்றன. மாறாக சோதனை நேரத்தில் ஜெபிக்கவில்லை என்றால் நாம் இழக்கப்படுவோம். அன்பான வாசகரே, இரட்சணியத்தின் இந்த மாபெரும் வழியாகிய ஜெபத்தின் முக்கியத்துவத்தை பற்றி நீர் அதிக தீவிரமான விதத்தில் சிந்திக்க இந்த சிறிய புத்தகத்தின் மூலம் உமக்கு வாய்ப்பு தருவதற்காக கடவுளுக்கு நீர் நன்றி செலுத்துமாறு ஜெபத்தின் அனுகூலங்களைப் பற்றியும் தேவை பற்றியும் முன்னுரையிலேயே இவ்வளவு அதிகமாக எழுதுவது சரியே என்று நான் நினைத்தேன். ரட்சிக்கப்படுகிற முழு வளர்ச்சியடைந்த மனிதர்கள் சாதாரணமாக ஜெபத்தால் மட்டுமே இறுதி நிலைமை வரத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே இந்த உபகாரத்திற்காக கடவுளுக்கு நன்றியுள்ளவராக இருக்கும்படி நான் உமக்கு அறிவுறுத்துகிறேன். ஜெபமாகிய கொடை ஒரு அளப்பரிய பெரும் வரப்பிரசாதமாகும். அன்பான வாசகரே, இந்த சிறு புத்தகத்தை வாசித்த பிறகு எதிர்காலத்தில் கடவுளை நோகச் செய்யும்படி நீர் சோதிக்கப்படும் போதெல்லாம் ஜெபத்தின் வழியாக கடவுளின் உதவியை தேடுவதை அலட்சியம் செய்ய மாட்டீர் என்று நான் நம்புகிறேன். உம்முடைய கடந்த கால ஜீவியத்தில் நீர் எண்ணற்ற கனமான பாவங்களில் விழுந்திருக்கிறீர் என்றால் அதற்கு காரணம் ஜெபத்தில் கவனமில்லாமல் இருந்ததும் உம்மை தாக்கிக் கொண்டிருந்த சோதனைகளை விலக்குவதற்கு தேவ உதவியை மன்றாடாமலும் இருந்ததும் தான் என்பதில் நீர் உறுதியாயிருக்கலாம்.
இந்த சிறு புத்தகம் என்னுடைய தயாரிப்பு என்பதற்காக அல்ல, மாறாக கடவுள் உம் கரங்களில் வைக்கிற இரட்சணியத்தின் ஒரு வழி இது என்பதால் இந்த புத்தகத்தை திரும்ப திரும்ப வாசிக்கும்படி நான் உம்மிடம் மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நூலை உம் கரங்களில் தருவதன் மூலம் நீர் ரட்சிக்கப்பட வேண்டுமென்ற தமது விருப்பத்தின் ஒரு விசேஷ நிரூபணத்தை கடவுள் உமக்கு தருகிறார். இதை வாசித்து முடிந்த பிறகு உம் நண்பர்கள் மற்றும் உம்மோடு உரையாடுகிற ஏழைகள் ஆகிய அனைவரையும் முடிந்தவரை இதை கவனத்தோடு வாசிக்கும்படி தூண்டுமாறு நான் உம்மை இறைஞ்சி கேட்டுக்கொள்ளுகிறேன். இப்போது நாம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் தொடங்குவோம். அப்போஸ்தலராகிய அச்சிஷ்ட சின்னப்பர் தீமோத்தேயுவுக்கு எழுதிய நிரூபத்தில் இவ்வாறு கூறுகிறார். ஆகையால் சகல மனுஷர்களுக்காகவும் விண்ணப்பங்களும் ஜெபங்களும் மன்றாட்டுகளும் நன்றியறிந்த ஸ்தோத்திரங்களும் பண்ணப்பட வேண்டுமென்று முந்த முந்த கேட்டுக்கொள்ளுகிறேன். இதை நாம் 1 தீமோத்தேயு 2:1 பார்க்கலாம். ஜெபம் என்பது ஆத்துமத்தை கடவுளிடம் உயர்த்துவது ஆகும் என்று அச்சிஸ்டர் அக்வீனாஸ் தோமையார் கூறுகிறார். ஜெபத்திற்கான நோக்கங்கள் அல்லது ஜெபத்தில் அவை தேடப்படும் விதம் ஆகியவற்றை பொறுத்து அது வெவ்வேறு பெயர்களை எடுத்துக்கொள்கிறது. ஜெபத்தின் நோக்கம் தெளிவாக வரையறுக்கப்பட்ட ஒன்றாக இருந்தால் அது விண்ணப்பம் எனப்படுகிறது. ஓ சர்வேசுரா, எனக்கு உதவியாக வாரும் என்று சொல்கிறோமே, அப்படி அது தனது நோக்கம் தெளிவாக வரையறுக்கப்படாததாக இருந்தால் அப்போது அது மன்றாட்டு எனப்படுகிறது. சர்வேசுரனுடைய ஒரு நன்மைத்தனத்தை முன்னிட்டு நாம் செய்யும் மன்றாட்டு ஜெபத்தின் ஒரு மேலான வடிவமாக இருக்கிறது. அதில் நாம் ஏதாவது ஒரு நன்மைக்காக உருக்கமாக மன்றாடுகிறோம். அதில் எந்த அடிப்படையில் அந்த நன்மையான காரியத்தை நாம் கேட்கிறோம் என்பது குறிப்பிடப்படுகிறது. உதாரணமாக, உம்முடைய சிலுவையையும் திருப்பாடுகளையும் பார்த்து ஆண்டவரே எங்களை விடுவித்தருளும் என்று நாம் சொல்லும்போது இத்தகைய ஜெபம் ஒன்றை நாம் செய்கிறோம். நன்றியறிதல் என்பது இன்னொரு வகையான ஜெபமாகும். அதன் மூலம் நாம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். அதன் மூலம் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களுக்கு நாம் தகுதியுள்ளவர்களாகிறோம் என்று அச்சிஸ்டர் அக்வீனாஸ் தோமையார் கூறுகிறார். கண்டிப்பான முறையில் பேசும்போது ஜெபம் என்பது அச்சிஸ்டர் அக்வீனாஸ் தோமையாரின் கூற்றுப்படி கடவுளிடம் உதவிக்காக தஞ்சமடைவதை குறிக்கிறது. என்றாலும் அது அதிக விரிவான விதத்தில் மேலே குறிப்பிடப்பட்டுள்ள எல்லா வகையான ஜெபங்களையும் தன்னுள் அடக்கியுள்ளது. இந்த விரிவான பொருளில்தான் இந்த சிறு புத்தகம் முழுவதும் ஜெபம் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டுள்ளது.
மீட்பின் இந்த மாபெரும் கருவியின் மீது ஒரு பெரும் மதிப்பையும் ஆர்வத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முதலில் மீட்பிற்கு ஜெபத்தின் அவசியத்தை பற்றியும் முறையான நிபந்தனைகளோடு செய்யப்படும்போது நமக்கு தேவையாயிருக்கிற சகல வரப்பிரசாதங்களையும் கடவுளிடமிருந்து பெற்றுத்தருவதில் ஜெபம் கொண்டுள்ள வல்லமையை பற்றியும் ஆழ்ந்து சிந்தித்து தியானிக்க வேண்டும். இதன் காரணமாக இந்த சிறு நூலில் முதல் பாகத்தில் ஜெபத்தின் அவசியத்தை பற்றியும் அதன் நன்மை விளைவிக்கும் வல்லமையை பற்றியும் அதை பலனுள்ளதாக்க அவசியமான நிபந்தனைகளைப் பற்றியும் நான் விளக்கிக் கூறுவேன். இரண்டாவது பாகத்தில் ஜெபத்தின் வரப்பிரசாதம் சகல மனிதர்களுக்கும் தரப்படுகிறது என்பது எடுத்துக்காட்டப்படும். மேலும் வரப்பிரசாதம் சாதாரணமாக செயல்படுகிற முறையும் சுட்டிக்காட்டப்படும்.